எப்படி ஒரு ஆலயம், அதாவது கோயிலில் கருவறைன்னு ஒரு அறை இருக்கும், அங்கே தான் கடவுள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அங்கே சுவாமியை தரிசனம் வெளியிலலாம் அடிச்சுக்கின்னு கிடிச்சுன்னு சண்டை போட்டுன்னு அப்படியே லைனில் வந்து சுவாமியை பார்க்கும்போது நம்ம ஒரு அமைதி ஆயிடுறோம். அமைதியை கொண்டு அந்த இறைவனை தரிசிக்கும் போது நமக்கு அனுகிரகங்கள் கிடைக்குது. இது இன்றைக்கும் உண்டு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். அதே மாதிரி தான் படுக்கை அறைன்னு சொல்லப்படுறதும் ஒரு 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 கருவறை, அதுவும் ஒரு கருவறை தான் இது. அந்த இடத்துக்குள்ளே நம்ம வரும்போது நம்ம அமைதியாக இருக்கணும், அமைதியை நாடணும், தேவையில்லாமல் குழப்பங்களை கொண்டு வரக்கூடாது. வெளியில் சாப்பிட்ற இடம், ஹாலு, வெளியில் எல்லாமே எப்படி வேணாலும் இருந்துக்கிட்டோம். உள்ளே வந்தாலும் அந்த இடத்துல அமைதி காத்தால் மட்டும்தான் வாழ்க்கை சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அங்கே தெய்வீகம் நிலம், கருவறையில் தெய்வம் இருக்கும், இங்கே நம்மளே தெய்வமாக இருக்கிறோம். இந்த இடத்துல எந்த அளவுக்கு நாம் சந்தோஷமாக அந்த படுக்கறையை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்படின்னா அந்த கல்யாண புடவையும், ஆனாலும் அந்த வேட்டி இருந்தால் தான் நமக்கு இந்த வேலைக்கு சௌகரியமாக இருக்கும். அவருடைய அந்த மேல் அங்கவசர துண்டும் அந்த வேட்டியும் அந்த வேஷ்டியும் கல்யாண புடவையும் எடுத்துக்கணும். எடுத்து இந்த கல்யாணத்தில் இந்த ரெண்டு முந்தானையும் முடி போட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் திரும்பவும் முடி போடணும். முடி போட்டு அதில் வந்து ஒரு மஞ்சள், அதாவது சந்தனமும் குங்குமமும் வச்சு வேஷ்டியும், அதாவது புடவைக்கு மேலே இந்த வேஷ்டியை வச்சு இப்படி வச்சுட்டு கவுத்துடணும். கீழே வேஷ்டி இருக்கணும், மேலே புடவை இருக்கணும். கணவன் வந்து தன்னோட மேலே பாசமாக இருக்கிறதும் நம்ம மேலே கவனம் திரும்புறதுக்கும் இது ஒரு பெரிய வழியை வகுத்துடும். ஆனால் நிறைய இடங்கள்ல கணவன், அதாவது கல்யாணம் ஆன வேஷ்டியும் அந்த அங்கவஸ்திரமும் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, வழக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய அவருடைய துணி, அதாவது வேஷ்டி நம்ம கல்யாணத்துக்கு எதுக்காவது கட்டியிருப்பாங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா வேறு வேஷ்டி, அவர் கட்டின பயன்படுத்தின வேஷ்டியை இதே மாதிரி முடி போட்டு நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். வச்சாலும் இந்த மாற்றம் நிகழ்றதுக்கு நல்லாயிருக்கும். தங்க கொலுசு, அதாவது காலில் இருந்தால் தரித்திரம், அது நமக்கு தரித்திரத்தை கொடுத்துரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சில பேர் சொல்கிறாங்க தங்க கொலுசுன்றது லட்சுமி கடாட்சம், லட்சுமி காலில் போடக்கூடாது அப்படின்னு. தங்க கொலுசுக்கும் லட்சுமிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. லக்ஷ்மி தேவி வந்து தங்கத்தை அனுபவிக்கிறவங்க, அதாவது போட்டுக்கிறவங்க, அவங்க கடாட்சம் அதில் இல்லை. சரி, இப்போ இது எங்கேருந்து எப்படி வருதுங்கிறத நம்ம வந்து இதை விரிவாக பார்ப்போம். பொன்னவன், பொன்னான் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? குரு பகவானை சொல்லுவாங்க. அவர் தான் தங்கத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த தங்கத்தை நாம இடுப்புக்கு மேலே மட்டுமே பயன்படுத்தணும், இடுப்புக்கு கீழே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா குருவை வந்து எந்த அளவுக்கு மதிப்பாக வச்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு மதிப்பாக வச்சிருக்கணும். இடுப்புக்கு கீழே போகும்போது குரு சாபம் ஏற்படும்.
நாம தான் தங்கத்தை மாட்டிக்கோம், தங்கம் அந்தஸ்து கொடுக்கும். இந்த வெள்ளியோடைய விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது குழந்தை பிறந்ததும் காலில் வந்து ஒரு வெள்ளி கொலுசு குழந்தைங்களுக்கு மாட்டி விட்டுடுவாங்க. முதல்ல தண்டை போடுவாங்க. தண்டைக்கு அப்புறம் அந்த குழந்தை எப்போ நடக்குதோ அப்போ வெள்ளி கொலுசு போடுவாங்க. ஏன் அப்படின்னா ஐஸ்வர்யம் கூட இந்த, அதாவது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி வெள்ளிங்கிறது முக்கியம். ஐஸ்வர்யத்தை கொடுக்குன்றனால தான் அதை போடுறது. ரெண்டாவது, குழந்தை நடக்கும்போது வெள்ளி கொலுசு போட்டுருவாங்க. நல்ல சப்தம் இருக்கும். அந்த காலை அது உடச்சி அது நடக்கும்போது சப்தம். இந்த சப்தம் எதை குறிக்கும் அப்படின்னா தீய சக்திகள், கெட்ட சக்திகளை கிட்ட வரக்கூடாது. அதனால தான் குழந்தைக்கு அந்த சலங்கை வச்சு கொலுசை மாட்டி விட்டுடுவாங்க. அதனால தான் வடநாடுகள்லாம் எப்படின்னா தங்கத்தை அதிகமாக விரும்புறதுன்றதை விட வெள்ளியை அதிகமாக விரும்புவாங்க. கையில் மோதிரம் காப்பெல்லாம் வெள்ளியில தான் காப்பு போடுவாங்க. ஆண்கள் முழுக்க முழுக்க வெள்ளியும் தான் போடுவாங்க. பெண்கள் பாருங்க அந்த கொலுசை கண்டிப்பாக வெள்ளியில் போடணும். மெட்டி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேர் அது, மெட்டிங்கிறது. இவ்வளோதான். அதை தாண்டி என்ன தெரியும், அந்த மெட்டியோடைய ரகசியங்கள் என்ன அப்படின்னா, அந்த கல்யாணம் ஆனதும் தகுதி அடைந்துட்டால்ன்றதுக்கு தான் மெட்டியை போடுறது. ஒரு தகுதி வந்துட்டா. அடுத்தது புத்திரபாக்கியம். குழந்தை பிறந்த பிற்பாடு நான் மலடி அல்ல, நான் குழந்தை பெற்றவள் அப்படின்னா அது ஒரு பெரிய தகுதி இல்லையா? அந்த தகுதியை அடைஞ்சதுக்கு தான் துணை மெட்டி போடுவாங்க. அதாவது மெயின் மெட்டி பெருவிரலுக்கு அடுத்ததாக போடுறது பொதுவான மெட்டி. அதுக்கு அடுத்த விரல்ல போடுற மெட்டி அப்படின்னா மிஞ்சின்னு கூட ஒரு வார்த்தை உண்டு அதுக்கு, மூணாவது விரல்ல போடுறதுக்கு. அது என்னன்னா வாரிசுனா சிதை, அதாவது சொத்து சுகத்துக்கு இல்லை. அந்த தகப்பனோ அம்மாவோ இறந்துட்டால் குழந்தை வந்து தீடணும், அதாவது இறுதி சடங்கு செய்யணும். அதுக்கு தகுதி என்கிட்ட இருக்கு, என் குடும்பத்தில் இருக்கு, அந்த தகுதியை உருவாக்கி இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு மூன்றாவது விரல்ல மெட்டி போடுறது. மூக்குத்தி பாரம்பரியமான ஒரு விஷயம். அது பல ஆண்டு காலமாக நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடியது. ஒரு பெண்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இது. பொதுவாகவே பெண்களுக்கு மூக்கு குத்தணும் அப்படின்னாலுமே பெண்களுடைய இடது பக்கத்தில் தான் மூக்கு குத்தணும். இடது பக்கம் ஏன் அப்படின்னா, முதல்ல ஒரு பேசிக் விஷயம், பெண்களுக்கு எப்போ குத்தலாம்? பெண் குழந்தையா பிறந்து அந்த பெண் குழந்தை பெரியவளாகிறா இல்லையா, பூப்படையும் போது மூக்கு குத்திடணும். மூக்கு குத்திட்டாலுமே இவ பெரியவளாயிட்டா அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 சான்று, கல்யாணத்துக்கு தயார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சான்று. ஏன்னா அப்பயே மூக்கு குத்திடுவாங்க. குத்திட்டோம் அப்படின்னா இடது பக்கம் மூக்கு தான் முதல்ல குத்தணும். கல்யாணம்லாம் ஆகிடும். கல்யாணம் ஆன பின்னாடி அந்த பெண் குழந்தை எப்போ பெற்றுக்கிறாளோ, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முதல் குழந்தை ஆணாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது குழந்தை ஆண், மூணாவது குழந்தை பெண்ணா, எப்போ பெண் குழந்தைய அந்த பெண் பெற்றுக்கிறாளோ அப்போது வலது மூக்கையும் குத்தணும்.